வணக்கம், welcome to SUVAI 6. டிஃபனுக்கு எப்படி எங்கள் வீட்டில் சாம்பார் வைப்பாங்க. துவரம் பருப்பு பாசிப்பருப்பு ரெண்டும் சேர்த்து வேக வச்சுக்கிறோம். ரெண்டுமே ஈக்குவல் குவான்டிட்டி வச்சுக்கலாம். இல்லாட்டி பாசிப்பருப்பு ஜாஸ்தியாக துவரம் பருப்பு கொஞ்சம் கம்மியாக அந்த மாதிரியே வச்சுக்கலாங்க. பருப்பு வெந்துருச்சு. மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய் தூள், சாம்பார் தூள் சேர்த்துக்கிறோம். அப்புறம் பூண்டு 2 பல்லு கருவேப்பிலை கூட தட்டி சேர்த்திருக்கிறோம், அது ஃப்ளேவருக்காக. அது கூட கொஞ்சம் சீரகம் தட்டி சேர்த்திருக்கோங்க. இப்படி வேகும்போது புளி வேணா கொஞ்சம் ஊற்றுறனா ஊற்றிக்கலாம், இல்லை தக்காளியே சேர்த்து போட்டுக்கிறனால போட்டுக்கலாங்க. இப்போ தாளிக்கிறோம். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சீரகம், உளுந்தம் பருப்பு, கடலப்பருப்பு எல்லாம் சேர்த்திக்கலாங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறையவே சேர்த்திக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா டேஸ்ட் கொடுக்குங்க இந்த சாம்பாருக்கு. இப்போ சின்ன வெங்காயம், வரமிளகா, பச்சை மிளகா சேர்த்திருக்கிறோம். உப்பு சேர்த்துக்கலாம், பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வேக வச்சு வச்சிருக்கிற சாம்பார் எடுத்து ஊற்றிடலாங்க. நல்லா கொதிச்சுன்னா போதும், அருமையாக ரெடி ஆயிருங்க. இட்லி, தோசை, ஊத்தப்போ, பணியாரம் எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க இந்த சாம்பார். பொங்கலுக்கும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு என்னோட இந்த SUVAI 6 channel பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதில் நல்ல நல்ல வீடியோ நிறைய இருக்குதுங்க, பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். என்னோட இல்லத்தரசி கோலம், ஈஸி கலர் கோலங்கிற 2 கோலம் சேனல் இருக்குது, அதையும் பாருங்கள். அதில் விளாக் கூட வருங்க. இப்போ எடுத்து ஊற்றிக்கிறோம். இது கொதிச்சு வந்தால் போதுங்க, சூப்பராக ரெடி ஆயிரும் டிஃபன் சாம்பார். சாதத்துக்குமே ஊற்றிக்கலாங்க, நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் டிஃபனுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காம லைக் பண்ணுங்கள். பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.